மேற்கொண்டுட்டு இருக்காரு. அதுல குறிப்பா ஆளும் திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டலே கிட்னி திருட்டு நடைபெறுது, ஆனா முறைகேடுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இதை குறித்து உங்க கருத்து என்ன?
இவர் அதை பேசலையே. திருச்சியில் திருச்சியில் நடந்த சிறுநீரக திருட்டை பற்றி பேசலை அவர். நாமக்கல் நடந்தது தான் பேசினாப்ல. நாமக்கல் நடந்தது தானே சொன்னார், திருச்சியில் நடந்தது சொல்லலையே. நீங்கள் என்ன இருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இதயத்திலிருந்து வரணும். அதை எழுதி வச்சு படிக்கிறது அது நீங்கள் எனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லாத ட்ரம்ப்புக்கிட்ட கொடுத்தா கூட அவர் வந்து மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இது பிரச்சனைன்ட்டு பேசிட்டு போவாப்ல.
இல்ல
வேற
அப்போ சம்பந்தமே இப்போ தற்போது சீமான் அவர்கள் வந்து திமுக அதிமுக எதிர்க்கிறத விஜயை எதிர்க்கிறத ரொம்ப மும்முரம் காட்டிட்டு வர்றாரு. இது குறித்து என்ன என்ன காரணம் அது?
இல்லை, அப்படி இல்லை, அவர் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வர்றாருல்ல. அண்ணா யாரு? திமுகவின் தோற்றுனர். எம்ஜிஆர் யாரு? அதிமுகவின் தோற்றுனர். ரெண்டுமே பிரச்சனைங்கிற ரெண்டையும் ஒன்றா தூக்கிட்டு வந்தால் அப்புறம் நீங்கள் செய்யலன்னு சொல்லுங்கள், என்ன செய்யலான்னு என்ன சொல்லுங்க.
திராவிடமும் தமிழ் தேசியமும் வேறு வேறு
பே பேரறிஞர் அண்ணா மேலே நமக்கு பெருமதிப்பு உண்டு. ஏன்னா அவரை குறை சொல்ல முடியாது. அவர் கஷ்டப்பட்டு வந்து நாற்பத்தொம்பதில் ஆரம்பித்து அறுபத்தி ஏழில் ஆட்சியை கைப்பற்றி ரெண்டு ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்கிறார். அதோட இறந்துடுறார். அவர் ஆட்சியில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு தான் தமிழருடைய வரலாறு இலக்கியமெல்லாம் அரசியல் மேடையில் பேசப்பட்டது. அந்த பெருமை, அந்த நன்மை, அவர் மேலே அந்த நன்மதிப்பு தமிழ் மக்களுக்கு என்றைக்கும் மாறாது. அது அது அண்ணாவை வச்சுட்டா அண்ணா யாருன்னு ஒரு அரை மணி நேரம் பேசணும்ல.
ஆனா அதே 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 போல
எம்ஜி எம்ஜிஆரை வைக்கிறீங்க. நான் சொல்கிறேன், இந்த நாட்டில் கல்வியை மருத்துவத்தை தனியார் மயப்படுத்தின பெருந்தகை ஐயா எம்ஜிஆர் தான். தமிழ் பயிற்று மொழியாக இருந்ததை மாற்றி ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றின பெருமகனும் அவர் தான். முல்லை பெரியாற்று அணை நீர் அணை இருக்குல்ல, அதை பாதுகாக்கிற உரிமை எனக்கு இருந்தது. அதை கேரளாவுக்கு தாரை வார்த்து கொடுத்த பெருமகனும் அவர் தான். இதையெல்லாம் கொஞ்சம் பேசணும்ல. எனக்கு ஒரு நன்மதிப்பு இருக்குது, எங்கள் அண்ணனுக்கு ஒரு தந்தை போல இருந்து உதவுனாருன்னு எங்கள் விடுதலைக்கு. அதை அதை மதிக்கிறோம், போற்றோம். பட் இதெல்லாம் எப்படி இருக்கிறது?
ஆனா தற்பொழுது நடக்கக்கூடிய விவாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா டிவி விவாதங்கள்ல தாவேகாவினர் அவங்க வந்து குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து நடிகர்கள் கட்சி ஆளக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா சீமான் அவர்களே தர்
அதெல்லாம் கிடையாதுங்க. நடி நான் நீ என்னைய திரைப்படத்தில் இருந்தேன்னா நான் ரசிகனை சந்திச்சேன்னா ஒரு கேள்வி நீ முடிவு. நான் ரசிகனை சந்திச்சேன்னா நீ ரசிகனை சந்திச்ச. சரி, நானும் நடித்தேன், நீனும் நடித்தேன். நீ ரசிகனை சந்திச்சியா? நான் ரசிகனை சந்தித்தேன். நான் மக்களை சந்தித்தேன், நீ ரசிகனை சந்திக்கிற.
சார் தற்பொழுது சார் இப்போ
சார், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணி வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பில்லை ராஜான்னு எத்தனை தடவை சொல்கிறேன். நான் போட்டிட்டுட்டேன். நேற்று கூட ஆறு வேட்பாளரை அறிவிச்சிட்டேன். திருப்பி திருப்பி இதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
அல்ல கடைசி இந்த நான்கு ஆண்டுகள் இந்த திமுகவுடைய செயல்பாடு குறித்து உங்க கருத்து?
நீங்கள் திமுகவின் செயல்பாடு, ஒரு அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சி, ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது?